ஒரு கூட்டுத்தொடர் வரிசையில் முதல் எண் உறுப்புகளின் கூடுதல் ஐந்து n square by two plus three n by two எனில் பதினேழாவது உறுப்பை காண்க. ஓகேங்களா? என்ன கேட்குறாங்க? பதினேழாவது உறுப்பை கேட்குறாங்க. அப்போ பதினேழாவது உறுப்பு கேட்டாங்கன்னா பதினேழு உறுப்புகளின் கூடுதல் இருந்து பதினாறு உறுப்புகளின் கூடுதலை கழிச்சு நமக்கு என்ன கிடைக்கும்? பதினேழாவது உறுப்பு மட்டும் கிடைச்சிருமா? ஏன்னா இங்க கொடுத்துருக்க ஃபார்முலா என்னது? கூடுதல். அப்ப நம்ம என்ன பண்ணலாம்? நம்மளும் கூடுதல் வச்சு என்ன பண்ணலாம்? ஆன்சர் கண்டுபிடிக்கலாம். அப்ப பதினேழு உறுப்புகளின் கூடுதல் இருந்து பதினாறு உறுப்புகளின் கூடுதலை கழிச்சு என்ன கிடைக்கும்? பதினேழாவது உறுப்பு மட்டும் நமக்கு கிடைச்சிடும். ஓகேவா? அப்ப எண்ணுக்கு மதிப்பு பதினேழு ஃபர்ஸ்ட் அப்ளை பண்ணுவோம். ஓகேங்களா? அப்ப ஐந்து எண் மதிப்பு பதினேழுனா பதினேழு ஸ்கொயர் வகுத்தல் இரண்டு பிளஸ் மூணு பதினேழு வகுத்தல் இரண்டு. அடுத்து மைனஸ், அடுத்து பதினாறு உறுப்பும் கூடுதலா? அப்ப ஐந்து பதினாறு ஸ்கொயர் வகுத்தல் இரண்டு பிளஸ் மூணு பதினாறு வகுத்தல் இரண்டு. ஓகே, இப்ப அஞ்சு இன்ட்டு எவ்வளோ வரும்? இரநூத்தி எண்பத்தி ஒன்பது வகுத்தல் ரெண்டு பிளஸ் ஐம்பத்தி ஒன்று பை இரண்டு மைனஸ் இங்க ஐந்து இன்ட்டு இரநூத்தி ஐம்பத்தி ஆறு வகுத்தல் இரண்டு பிளஸ் நாற்பத்தி எட்டு பை இரண்டு. ஓகே, இப்போ என்ன பண்ணலாம்? ஸோ ஃபர்ஸ்ட் இந்த ஒரு டைம் ஆன்சர் கண்டுபிடிக்கலாம். இரநூத்தி எண்பத்தொம்போது அஞ்சா எவ்வளோ வரும் பாருங்க. நாற்பத்தி அஞ்சு நாலு நாற்பத்தி நாலு நாலு பதினாலு வகுத்தல் இரண்டு பிளஸ் ஐம்பத்தி ஒன்று பை இரண்டு மைனஸ் இங்கே பெருக்கணும்னா ஐயாயிரம் முப்பது மூணு இருபத்தெட்டு ரெண்டு பன்னெண்டு வகுத்தல் இரண்டு பிளஸ் நாற்பத்தி எட்டு பை இரண்டு. ஓகே, இதை அப்படியே கூட்டுங்க. ஆயிரத்தி நானூற்றி நாற்பத்தஞ்சு ஐம்பத்தி ஒன்று எவ்வளோ கூட்டினா வரும்? ஆயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி ஆறு பை இரண்டு மைனஸ் அதே மாதிரி இங்கே ரெண்டு கூட்டினா எவ்வளோ வரும்? ஆயிரத்தி முந்நூற்றி இருபத்தி எட்டு பை இரண்டு. ஓகே, அப்போ பகுதி சமமாக தான் இருக்குது. அப்போ மேல் உள்ளதை அப்படியே கழிங்க. மேல் உள்ளதை கழிச்சு எனக்கு எவ்வளோ வரும் பாருங்க. ஆறில் எட்டு போகாது, பதினாலு எட்டு போச்சுன்னா எட்டு, மீதி இங்கே எவ்வளோ இருக்கும்? எட்டு தான் இருக்குது. எட்டுல ரெண்டு போச்சுன்னா ஆறு, அடுத்து நாலு மூணு போச்சுன்னா ஒன்று, ஒன்று ஒன்று போச்சுன்னா ஜீரோ ஆயிரும். இப்போ எவ்வளோ வருது? நூற்றி அறுபத்தெட்டு பை இரண்டு. இப்போ இதை அடிச்சாலும் வரும் எட்டு, இங்கே ஒரு நாலு. அப்போ ஆன்சர் எவ்வளோ வருது? எண்பத்தி நாலு. அப்போ பதினேழாவது உறுப்பு எனக்கு என்ன வரும்? எண்பத்தி நாலு. ஓகேங்களா? ஸோ அப்போ பதினேழாவது உறுப்புன்னு கேட்டனால எப்படி கண்டுபிடிச்சோம்? பதினேழு உறுப்புகளின் கூடுதல் இருந்து பதினாறு உறுப்புகளின் கூடுதலை கழிச்சோம்னா அந்த ஒரு உறுப்பு கிடைச்சிரும்ல, அப்படிதான் நம்ம கண்டுபிடிச்சோம். ஓகேங்களா? அவ்வளவுதான்.